Hello friends, welcome to our channel. இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு சூப்பரான ஒரு 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஃபஸ்ட்டே சுடுதண்ணில் உப்பு போட்டு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் அளவில் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தாங்க, ஆனால் போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 20 நிமிஷம் ஊறிடுச்சு. நான் நல்லா எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தனித்தனியாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே போட்டோம்னா கட்டி ஆயிரும். அதனால் தனித்தனியாக பிரித்து விட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்தோடனே மறு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் காலிஃப்ளவர் சூப்பராக வெந்து வந்துருச்சு. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.